அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்துல ஒவ்வொரு மாதங்கள்லையும் theipirai ashtami எந்த தேதியில வருதுங்கிற தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். 21/1/2025 செவ்வாய்க்கிழமை, 20/2/2025 வியாழக்கிழமை, 22/3/2025 சனிக்கிழமை, 20/4/2025 ஞாயிற்றுக்கிழமை, 20/5/2025 செவ்வாய்க்கிழமை, 18/6/2025 புதன்கிழமை, 17/7/2025 வியாழக்கிழமை, 16/8/2025 சனிக்கிழமை, 14/9/2025 ஞாயிற்றுக்கிழமை, 13/10/2025 திங்கட்கிழமை, 12/11/2025 புதன்கிழமை, 12/12/2025 வெள்ளிக்கிழமை ஆகிய நாட்கள் 2025ஆம் வருடத்தில் வரக்கூடிய theipirai ashtami நாட்களாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.